ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to கனியின் சமையல். நான் உங்கள் கனி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ராகி மாவு வச்சு ஒரு இட்லி தாங்க செய்ய போகிறேன். இது வந்து ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதாவது இன்ஸ்டன்ட் இட்லி அந்த மாதிரி கூட சொல்லலாம். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ராகி இட்லி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். பாருங்கள், நம்ம எந்த கப்பில் ரவை எடுக்கோமோ அதே கப்பில் ராகி மாவு எடுக்கணும். ராகி மாவு வந்து நம்ம பச்சையாக போட்டோம்னா அவ்வளோவா பச்சை வாடை வரும். அது லைட்டாக வெறும் வாணலில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே கப்பில் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம கடாயில் சேர்த்து லைட்டாக ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வாணலியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம் ராகி மாவை. அதையும் அந்த ரவையோடு நம்ம கொஞ்சம் கொட்டிக்கலாம். பச்சை மாவும் சேர்த்து செய்யலாம். அது நம்மளுக்கு கொஞ்சம் அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காது. இது மாதிரி லைட்டாக வறுத்து சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மாவுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு இதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு மாவையும், ரவையும் ராகி மாவையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. நம்ம எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் நல்லா தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்தாதான் நம்மளுக்கு வந்து நார்மல் இட்லி, அரிசி மாவு இட்லி அளவுக்கு புளிப்பு தன்மை கிடைக்கும். நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து கலந்துக்கலாம். இது வந்து நம்ம தண்ணி பார்த்து பார்த்து சேர்த்துக்கணும். அது வந்து கட்டி ஆகிட்டே தான் இருக்கும். நம்ம ரவை சேர்த்துக்கிறதுனால அந்த மாவு வந்து கெட்டி ஆகிட்டே இருக்கும். நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து சேர்த்து கலந்துக்கணும். நல்லா கலந்து அதை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சு இட்லியை வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இது வந்து இன்ஸ்டன்ட் இட்லி. நம்ம வந்து மாவு ஊற வச்சு அதை அரைச்சி புளிக்க வச்சு இட்லியை வைக்கிறதுக்கு சில பேருக்கு டைம் இருக்காது, வேலைக்கு போகிறவங்களுக்குலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி இட்லி நல்லாயிருக்கும். இது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு. நல்லா ரெடி பண்ணியாச்சு. இது வந்து அப்படியே இட்லி ஊற்றுறதை விட இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து ஊற்றினா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். வாங்க எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு, பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது அங்கங்கே இட்லியில் நம்ம கடிக்கும்போது சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் கொஞ்சோண்டு நல்லா வதக்கி நம்ம அந்த மாவில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப அது கருகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம அதை இந்த மாவில் சேர்த்துக்கலாம்.
மாவு நல்லா பொங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்தாச்சு. நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து கெட்டியாகிட்டே இருக்கும். நம்ம தண்ணி கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே நல்லா மூடி வச்சோம்னா நல்லா மாவு நல்லா புளிச்சு லைட்டாக பொங்கி வரும். அப்புறம் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். மாவு 15 நிமிஷம் நல்லா ஊறி நல்லா பொங்கி வந்துருச்சு. நம்ம மாவு அரைச்சி புளிக்க வச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா பொங்கிருச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லா சட்டி எல்லா குழியிலையும் ஊற்றி வச்சாச்சு. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். சாஃப்டான டேஸ்டான ஹெல்த்தியான ராகி இட்லி ரெடி ஆகிடும். பாருங்கள், ராகி இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான ராகி இட்லி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நம்ம தக்காளி சட்னி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். காரசாரமாக தக்காளி சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.
Let the beat go.
Came man, you ain't see that coming. Hands on my head, can't tell me nothing. Got a taste of the fame and it blow my stomach.